இப்ப இன்னைக்கு ஒரு குறள், குறள் முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து. எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பொருள், ஒரு பொருள் வெளித்தோற்றத்துக்கு எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதன் உண்மையான தன்மையை அறிந்து கொள்வதுதான் அறிவுடைமை. அறிந்து கொள்வதுதான் அறிவுடைமை. அதாவது ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருள் வெளியில பாக்குறதுக்கு எப்படி இருக்கும்? அழகா இருக்கும். வெளியில பாக்குறதுக்கு எப்படி இருக்கும்? அழகா இருக்கும். அது அழகா இருக்குங்கிறதுக்காக நம்ம என்ன செய்யக்கூடாது? அப்படியே எடுத்துடக்கூடாது. அதுக்குள்ள என்ன இருக்கு, அது நமக்கு பயனுள்ளதா இல்ல நமக்கு ஏதாவது கஷ் துன்பத்தை தர்ற பொருளா இருக்குமோ அப்படிங்கறதெல்லாம் பார்த்து தான் நம்ம என்ன செய்யணும், அந்த ஒரு பொருளை நம்ம எடுக்கணும். அதை ஆராய்ஞ்சு பார்த்து எடுக்கிறது தான் அதுதான் என்னது அறிவு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. சரி, இந்த குறளுக்கான ஒரு கதையை பார்க்கலாமா? இப்போ ஒருத்தர் தாடியோட தாடி பரட்டு தலையோட ஒருத்தர் வந்து ஊர் ஊரா சுத்திட்டு இருக்காரு. அப்போ ஒரு ஊருக்கு வர்றாரு. அப்போ ஒருத்தர் என்ன பண்றாருன்னா ரெண்டு நாளா அவர் அவர் பின்னாடியே போயிட்டு இருக்காரு. அந்த ஊர்ல இருக்கிற ஒரு மனுஷன் வந்து ஒரு மனிதர் வந்து அவர் பின்னாடியே போயிட்டு இருக்காரு ரெண்டு நாளா. அப்ப ரெண்டு நாள் கழிச்சு மூணாவது நாள், ஏன்பா என்னப்பா வேணும் உனக்கு, என் பின்னாடியே சுத்திட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாரு. ஐயா, உங்களை பார்த்தா யோகி மாதிரி தெரியுதுங்கய்யா, அதனால தாங்கய்யா நான் சுத்தினேன், உங்க பின்னாடியே சுத்துறேன் அப்படின்னு. நல்லது அப்படிங்கிறாரு. ஐயா, அப்ப நீங்க யோகி தானா, அதாவது சாமியார் தானா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. நீ யோகின்னு சொன்னதுக்காக நான் உன்னைய சொல்லலப்பா, யோகி மாதிரி தெரியுதுன்னு சொன்னேன் இல்லையா, சாமியார் மாதிரி தெரியுதுன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்காக தான் சொன்னேன். இப்ப என்ன வேணும்ப்பா சொல்லுன்னா, இல்லைங்கய்யா உங்களை பார்த்தா யோகி மாதிரி தெரியுது, உங்ககிட்ட ஏதோ ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குதுங்கய்யா, அதனாலதான் நான் உங்க பின்னாடியே சுத்திட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் ஆனாலும் இருந்தாலும் ஏதோ ஒரு சந்தேகம் என் மேல உனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு அப்படித்தானே அப்படின்னு. இல்லைங்கய்யா அப்படின்ட்டு, ஆமாங்கய்யா ஏற்கனவே நானு ஒரு சாமியார் பின்னாடி சுத்தினேன், அவருடைய பேச்சுக்கு அப்படியே நான் மயங்கி, அவருடைய சொற்பொழிவுக்கெல்லாம் மயங்கி அவருடைய ஆசிரமத்துல போய் நான் சேரலாம்னு சொல்லிட்டு சேரும்போது அவர் வெளியே ஒரு மாதிரி இருந்தாரு. அந்த சொற்பொழிவெல்லாம் ஆற்றும் போது அவர் வெளியே ஒரு மாதிரி இருந்தாரு. அவர் ஆசிரமத்துக்குள்ள போகும்போது தான் எங்களுக்கு தெரிஞ்சது, எனக்கு தெரிஞ்சது, அவர் ஆசிரமத்துக்குள்ள இல்லாத வசதியே இல்லை, கரண்ட் போனா ஜென்ரேட்டர் இருக்குது, ஏசி இருக்குது, அப்படி ஒரு நல்ல ஒரு ஆடம்பர வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தாரு. எனக்கு வந்து அது பிடிக்கலைங்க ஐயா, அதனால நான் என்ன பண்ணிட்டேன், நான் கூடிய சீக்கிரமா வெளியே தப்பிச்சு ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஓ அப்படியா அப்படின்ட்டு, சரி இப்ப என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னா, ஐயா அப்படிங்கிறான், பண்டார மாதிரி தெரியுதா ஐயா? அப்படி இல்லைங்க ஐயா, உங்ககிட்ட ஆனா ஏதோ ஒரு சக்தி இருக்குதுன்னு மட்டும் தெரியுதுங்க ஐயா, அதனாலதாங்க ஐயா உங்க கூட வந்து உங்க கூட வந்து தங்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு. நீ என் கூட வந்து தங்குறதெல்லாம் சரிதான், எனக்கு சந்தோஷம்தான், ஆனா நீ என் கூட என்னை பத்தி நல்லா முழுசா தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் என்ன செய்ய, தங்கிக்கோ. இல்ல என் கூட இருக்கும்போது என்னை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு பிடிக்கலைன்னா என்ன செஞ்சுக்கலாம், நீ என்கிட்ட இருந்து நீ விலகி போய்க்கலாம், நான் உன்னை எதுவும் தப்பா நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறவி, அந்த யோகி வந்து அவங்கிட்ட சொல்றாரு, அந்த மனுஷங்கிட்ட சொல்றாரு. சரியா? அப்போ இது வந்து அவருக்கு ஒரு அனுபவம் கொடுத்துருக்கு. ஏற்கனவே ஒரு சாமியார் கிட்ட என்ன பண்ணிட்டாரு அந்த மனிதர், ஏமாந்துருக்காரு. அப்ப இன்னொரு சாமியாரை பார்க்கும்போது அவருக்கு என்ன ஆகுது, யோகியை பார்க்கும்போது அவருக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்கு, ஆனாலும் அவர் மேல ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்ப அவர் ஒரு என்னை பத்தி நீ முழுசா தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் வந்து என்ன பண்ணலாம், என் கூட சேர்ந்துக்கலாம். இல்ல என் கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் என்னை முழுசா தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு என் கூட விரு- இருக்க விருப்பம் இருந்தா இருக்கலாம், இல்லைன்னா என்ன பண்ணலாம், நீங்க என்னை விட்டு போய்க்கலாம் அப்படிங்கிறார். அதற்கான குறள் தான் இது. இப்ப நான் சொல்லும் போது நீங்களும் சொல்லுங்க. எப்பொருள் எத்தன்மையது ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஒரு பொருள் வெளித்தோற்றத்துக்கு எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதன் உண்மையான தன்மையை அறிந்து கொள்வதுதான் அறிவுடைமை. இந்த திருக்குறள்ல சொல்லியிருக்கிற மாதிரி நீங்களும் நாளைக்கு ஒரு பொருளை பார்த்தோன்னே அது எப்படி என்னதுன்னு ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதை பயன்படுத்துறது உங்க அறிவை பயன்படுத்திக்கலாம். ஓகே, கதை நல்லா இருந்ததா குட்டீஸ்? ஓகே, நாளைக்கு அடுத்த கதைக்கு போகலாம்.